வணக்கம். Kalam Vidhaigalin Virucham Samuga Iyakkatthin நிறுவனர் இரா ராஜா என்றும் மக்கள் பணியில் இயற்கை பாதுகாவலனாய் என்னால் இயன்றதை இயன்றவரை இயற்கை செஞ்சு கொடுக்கணும். ஒவ்வொரு மனிதனுடைய கடமை என்னன்னா, நம்மளால இயன்ற அளவு இயற்கையை அழிக்காம பாதுகாக்கணும். அப்படி பாதுகாத்தா இயற்கை நம்மளை பாதுகாக்கும். அதற்குத்தான் ஒவ்வொரு முறையும் ஏற்படுகின்ற மிகப்பெரிய பேரிடரின் போது இயற்கை நம்மளுக்கு உணர்த்துவது என்னன்னா, என்ன நீ காப்பாத்தனா உன் தலைமுறையை நான் காப்பாத்துவேன் அப்படின்னு ஒவ்வொரு முறையும் நம்மளுக்கு உணர்த்துது. அந்த காட்சியை தான் நீங்க நேரடியா பாக்குறீங்க. இயற்கை பேரிடருக்கு முன்பு உங்க கையில இங்க இருக்கின்ற அனைத்து சூழலையும் உங்களுக்கு நேரடியா காட்டினேன். தற்போது இயற்கையின் பேரிடருக்கு பின்பு இந்த சதுப்பு நிலக்காடு எந்த அளவு மிளிர்கின்றது, எத்தனை உயிர்களை காப்பாற்றி தன்னுடைய பிறப்பின் பலனை வந்து பறைசாற்றுகின்றது. உலகளாவிய சதுப்பு நில காடுகள் உயிர் காக்கும் மிகப்பெரிய அரண் என்பதை வந்து ஒவ்வொரு மனிதனும் புரிஞ்சுக்கணும். அதை கடந்து ஒவ்வொரு அரசாங்கமும் சதுப்பு நில காடுகளை பாதுகாப்பதில் முனைப்புடன் செயல்பட்டு தொலைநோக்கு திட்டங்களை வகுக்க வேண்டும். அதுவே ஒரு மாநிலத்தையும் ஒரு நாட்டையும் ஒரு மாவட்டத்தையும் பாதுகாக்கின்ற மிகப்பெரிய அரண் என்பதை அரசாங்கம் உணர வேண்டும். அன்பு உறவுகளே, புயலுக்கு பின்பு, மழை வெள்ள பேரிடருக்கு பின்பு இயற்கை இசையோடு கவனிச்சிங்கன்னா தெரியும், பறவைகளுடைய சத்தத்துல எத்தனை அழகாக காடுகள் மிளிர்கின்றது பாருங்கய்யா. வாழ்ந்தா இப்படி ஒரு இடத்துல வாழணும். மிகப்பெரிய வெள்ள பேரிடரின் போது கூட பாருங்க, கொழுந்து சதுப்பு நில காடு கன்றுகளை கூட ஒண்ணும் பண்ண முடியல பாருங்க. சின்ன சின்ன கண்ணு தான். அது காரணம் இந்த வடிகட்டி வேருங்க. எத்தனை பெரிய வெள்ளப்பெருக்கு, மிகப்பெரிய பேரிடர், மிகப்பெரிய கட்டிட ஜாம்பவாங்கள்லாம் கட்டிய கட்டிடங்கள்லாம் வந்து காணாம போயிடுத்து, தடம் தெரியாம போயிடுத்து. ஆனா பாருங்க, இந்த சதுப்பு நில காடு சிரிக்குது பாருங்க.
மழை வெள்ளத்தாலேயோ புயலாலேயோ ஒண்ணுமே பண்ண முடியல அப்படின்னு சிரிக்குது பாருங்க.
எவ்வளோ பெரிய வெள்ளப்பெருக்குங்க. ஆனா பாருங்க, இந்த மரத்தை பற்றி இருக்கின்ற இந்த நத்தைகளை கூட ஒண்ணுமே பண்ணல.